திருப்பத்தூர் காரைக்குடி போகிற வழி இது. இது வலது பக்கம் பிள்ளையார்பட்டி போகுது ரெண்டு கிலோமீட்டர். இந்த மெயின் ரோடு லெஃப்ட்லேருந்து திருப்பத்தூர்லேருந்து வந்தோம் பார்த்துக்கோங்க. அங்கேருந்து இப்போ உள்ள காரை குன்னக்குடி முருகன் கோயில் போக போகிறோம். அந்த முருகன் கோயில் வந்து உள்ளே ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. மொத்தமாக வந்து இப்போ பிள்ளையார்பட்டி கோயிலேருந்து ரிட்டர்ன் வரீங்க அப்படின்னா நாலு புள்ளி ஏழு கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. காரைக்குடியிலேருந்து வரீங்க அப்படின்னா பதினாலு கிலோமீட்டர் தான். இங்கே சுற்றி இருக்க கோயில்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த கோயிலையும் பார்த்துட்டு போகலாம் நீங்கள். இது வந்து ஏழாம் நூற்றாண்டு கோயில்னு சொல்லலாம். பாண்டியர்களால் கல்ல கட்டப்பட்ட குன்னக்குடி சண் சண்முகநாதர் கோவில் இது. இது வந்து அகஸ்தியர் வழிபட்ட ஸ்தலம். இந்த கோயிலை வந்து நான் காமிக்கிறேன். உள்ளே வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ எதுவுமே அலௌடு கிடையாது. இந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு திருக்கரத்தோடு காணப்படுறாரு. மெயின் ரோட்லேருந்து பார்த்துக்கோங்க, இந்த போர்ட் போட்டிருப்பாங்க. இந்த போர்ட் போட்டதுமே நம்ம மெயின்லேருந்து ஒரு ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். உள்ளே வந்து கோவில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். இந்த கோவிலில் வந்து என்ன ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் வாகனமான மயில் வந்து அப்பெருமானின் சாபத்தால் மயில் உருவத்தில் மலையாக இருந்து சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்ததுமே பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு கிராமத்துக்குள்ளே போகும், இடது பக்கம் தான் கோயிலுக்கு போகும். இங்கே போனதுமே இந்த திருக்கோயில் சின்ன கோவில். இந்த குன்னக்குடி சண்முகநாதர் வந்து தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கலிங்க நாட்டு அரசன் இடும்பன்கிற ஒருத்தர் காவடி எடுத்து வந்து இங்கே வணங்கினதுக்கப்புறம் தான் அவருக்கு தீராத வயிற்று வலி இருந்ததா அது நீங்கிச்சின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த கோயிலில் ஸ்பெஷலே வந்து எல்லாருமே வந்து என்னோடய வேண்டுதல்கள் நிறைவேறினா நான் வந்து காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதை வந்து நிவர்த்தி பண்ணுறாங்க. பாருங்கள், உள்ளே இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்ததுமே இங்கே படிக்கட்டு மொத்தமே ஒரு நூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் தான் இருக்கும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா தோகையடி விநாயகர் அப்படின்னு ரைட் ஹேண்ட் சைடில் இருப்பார் வலது பக்கம். இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தா முருகன், வள்ளி, தெய்வானை மூணு பேருக்குமே தனித்தனி சன்னிதானம், தனித்தனி மயில் வாகனங்கள். அதுதான் மிகப்பெரிய ஸ்பெஷலே இந்த கோயிலில். அதனால் இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து என்ன வணங்கினாலுமே தீராத நோய்களும் தீரும், வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. தோகையடி விநாயகரை வந்து உத்து நோக்கி நல்லா வணங்கிட்டு போங்க. இவர்கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலுமே அவர் வந்து இந்த வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க இங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணி ரொம்ப நேரம் அமர்ந்துட்டு அப்புறம் தான் படியேறாங்க. சில கோயில்களை பார்த்தோன்னா ஜஸ்ட்டு வணங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த விநாயகருக்கு மிகப்பெரிய சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உள்ளே வந்ததுமே பாருங்கள், இந்த கோயிலோட இன்னொரு கதை சொல்கிறேன். சூரநாதியர் சூரன் இருக்காங்க இல்லையா, சூரனுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கெல்லாம் சேர்ந்து தேவர்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற பொருட்டு மயில்கிட்ட வந்து அன்னமும் கருடனும் தான் பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த மயில் என்ன பண்ணியிருக்கு, தன்னால் வேகமாக பறக்க முடியாதா அப்படின்னு சொல்லி ஆணவம் கொண்டு முருகரையோட மயில் என்ன பண்ணுச்சு, பேருருவம் எடுத்து அன்னத்தையும் மயிலையும் பெரிய உருவம் கொண்டு முழுங்கிடுச்சு. உடனே இது எல்லாருமே முருகப்பெருமான் கிட்ட சொன்ன உடனே முருகன் வந்து மயிலோட ஆணவத்தை நான் அடக்கிறேன்னு சொல்லி அவர் நீ மலையாக போ அப்படின்னு சொன்னதுனால இந்த குன்னக்குடியில் மலையாக இந்த மயில் வந்து இருந்துருச்சு. ஸோ இங்கே வந்து அவர் தவம் இருந்து சாப விமோச்சனம் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது.
முன்னோர்களோட சாபங்கள், முன்வினை பாவங்கள் என்ன இருந்தாலுமே இந்த கோயிலில் சாப விமோச்சனங்கள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. படிக்கட்டு வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு நூறு படிக்கட்டு பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப கால்லாம் பெயின் வராது, நார்மலாகவே இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து அந்த யானை வந்து இறந்து போச்சு இல்லையா, அதை இங்கே கட்டி போட்டிருந்துருக்காங்க. இப்போ இறந்ததுனால அதை நினைவாக அந்த சங்கிலி மட்டும் தான் இந்த இடத்துல இருக்குது. ஏ ஏறினோடனே இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இன்னொரு ஒரு விநாயகர் இருக்கார், சித்தி விநாயகர் இவர். படி ஏற ஏற மூன்று விநாயகர்கள் இருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷலும் சொல்லிடுறேன். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம், அகஸ்தியர் வழிபட்ட ஸ்தலம்னு சொல்கிறாங்க. அதோட வந்து நமக்கு இடும்பன் காவடி எடுத்து வயிற்று வலி நீங்க பெற்ற ஸ்தலம், சாப விமோச்சனங்கள் கொடுக்குறாரு இந்த முருகர் அப்படின்னு சொல்கிறாங்க. காவடி எடுத்து வந்து வணங்கினா என்ன ந வேண்டுனாலுமே நடந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மேக்ஸிமம் இங்கே வந்து வேண்டுதல்கள் பார்த்திங்கன்னா காவடி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் வேண்டுதல் பண்ணுறாங்க. நீங்கள் பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கும் வந்துட்டு போகலாம், பக்கத்துலேயே இருக்குது. இந்த ரைட் ஹேண்ட் சைட் பாருங்கள், ஊருக்குள்ளேருந்து வர படிக்கட்டு. இப்போ நேராக ஏறினா இது மேலே ஏறுற படிக்கட்டு, இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இறங்குற படிக்கட்டு. இப்போது இந்த ஹண்ட்ரட் படிக்கட்டுக்கு மேலே தான் ஒரு ஐம்பது படிக்கட்டு கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்குது. வயசானவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு இறைக்கிற மாதிரி இருக்கலாம். கோயில் வந்து இந்த கோயில் பார்க்குறதுக்கு நம்ம சென்னையில் இருக்க குன்றத்தூர் முருகன் கோயில் மாதிரியே இருக்கும். உள்ளே போனதும் அதே அளவு ஸ்பேஸ் இடம் எல்லாமே. அப்புறம் இந்த கோயில் இன்னொரு ஸ்பெஷல் நான் சொல்லிடுறேன். இந்த கோயிலில் நீங்கள் எப்போ போனாலுமே சேவல் வந்து முருகனோட சன்னிதானத்தில் அந்த கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்துலேயே நிற்கிதுங்க. பூஜை நடைபெறும்போது அந்த சேவல் கொடி அங்கேயே தான் நிற்கிது. அங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் அலௌடு இல்லை அப்படிங்கிறனால நான் எடுக்கலான்னு ஆல்ரெடி ஒருத்தர் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கார். இந்த விநாயகர் பாருங்கள், நல்ல ஒரு ஏழு அடிக்கு இருக்கார். க அகன்ற கைகளோட பன்னிரெண்டு கைகளோட திருக்கரத்தோடு இருக்கார். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. குன்றை வந்து கொடைஞ்சி கட்டின கோயிலாக இருக்கிறதுனால எல்லா சிலைகளுமே தெரியும். பேக் சைடில் வந்து அந்த குன்றுலேருந்து கொடைஞ்ச சிலைகளாக தான் காணப்படும். முருகருமே பாருங்கள், பன்னிரெண்டு திருக்கரத்தோட சூ ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே தெய்வீகமாக பார்த்துட்டே இருக்கலாங்கிற மாதிரி தோணும். கோவிலுக்கு உள்ளே போயிட்டு இது பாருங்கள், மேலே சுற்றி ஏறி வந்துட்டேன். இவ்வளோதான் கோயில். ஆனால் இந்த கோயிலை நீங்கள் சேவலை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன கேட்டு நமக்கு பெரிய அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். நான் போனப்போ வந்து அங்கே அபிஷேக அர்ச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குது. அந்த சேவல் வந்து நின்று பார்த்துட்டே இருக்க அந்த கர்ப்ப கிரகத்தில் முன்னாடி எல்லாரும் அந்த சேவலை தான் வணங்கிட்டு அந்த முருகரையும் வணங்கிட்டு இருந்தாங்க. உள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள் இந்த கோயில். இதுக்கு மேலே வந்து நமக்கு உள்ள அலௌடு இருக்காது. அதனால் இதோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இன்னொரு விநாயகர் இருக்கிறாரு. இந்த விநாயகருக்கு கற்பூரம் ஏற்றிட்டு போகிறாங்க. ரைட் ஹேண்ட் சைடில் தட்சிணாமூர்த்தி காணப்படுறாரு. பார்த்துக்கோங்க, எல்லா கோயிலுமே நமக்கு நல்ல உத்து நோக்கினா தெரியும். பின்பக்கம் அந்த பாறைகளுக்கு நடுவில் பாறையை குடஞ்சி எல்லா சிலைகளுமே வடித்த மாதிரி நல்லாவே தெரியும். இப்போ இங்கே பாருங்கள் தட்சிணாமூர்த்தி. அப்புறம் ரைட்டில் சுற்றி வந்தோன்னா அந்த சுற்றி வந்து நம்ம மூலவர் சன்னதிக்கு போயிடுவோம். கல்வெட்டுக்கள் எல்லாமே வந்து ஏழாம் நூற்றாண்டு கல்வெட்டுக்கள் தான். அந்த பா படிக்கட்டில் அந்த கால் சுவடுகள் இருந்தது மட்டும்தான் வந்து பதினொன்றாம் நூற்றாண்டில் போடப்பட்டவைன்னு சொல்லப்படுறாங்க.
இப்போ ஃபோட்டோஸ் எடுக்கணும், வீடியோஸ்லாம் எடுக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மேலேருந்து ஒரு வியூ வேணும், ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த கோயில் முடிச்சுட்டு மேலேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரே தெரியும். நல்ல வந்து வியூ கிடைக்கும். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நல்லாவே எடுத்துக்கலாம் ஃபோட்டோகிராஃபர்ஸ். இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இடும்பன் சன்னதி எல்லாமே இருந்தது. இதுதான் மூலவர் சன்னதி ரைட் ஹேண்ட் சைடு. அங்கே தான் வந்து அந்த சேவற்கொடி நின்றுட்டு இருந்தது. எப்போவுமே அங்கே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாரும் இங்கே துன்புறுத்தலாம் மாட்டாங்க. மயிலும் அடிக்கடி வந்துட்டு போகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க, வியூஸ் ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோதான், சின்ன கோயில் தான். அப்படியே நம்ம இறங்கலாம். இறங்கும் போது அவ்வளோவா கால் பெயின்லாம் தெரியாது, பிரச்சனை கிடையாது. அப்புறம் அந்த கோயிலேருந்து வந்ததுமே ஆப்போசிட்டில் நேராக கிராமத்துக்குள்ளே ஒரு ரோடு போகும். அது வந்தோன்னா இந்த இடத்துல வந்து பெரிய குளம் காணப்படுது. இந்த குளத்துல இருக்க நீரை வந்து தலையில் தெளிச்சுக்கிட்டு அப்புறமா போகிறாங்க எல்லாருமே. மொத்தம் வந்து மூன்று குளங்கள் வந்து இருக்குது இந்த குன்றக்குடி முருகன் கோயிலை சுற்றி. இந்த மூன்று குளத்துலேயே இந்த குளம் தான் வந்து ரொம்ப அகன்ற குளம், ரொம்ப பெருசாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனால் கோயிலேருந்து ஆப்போசிட் ரோட்டில் வந்து ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸில் இருக்குது, ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான குளம். பிள்ளையார்பட்டி வணங்கிட்டு திருமயம் கோயில், அங்கேயும் வந்து சிவன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே இருக்குது. அந்த கோட்டை எல்லாமே, திருமய கோட்டை எல்லாமே பார்த்துட்டு, குடவர கோட்டை கோயில்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வணங்கிட்டு நேராக வந்து இதையும் பார்த்துட்டு போகலாம்.